Hello everyone, நீங்க நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபரா இருந்தா உங்களுக்கு இந்த சேனலோட அப்ஜெக்டிவ் புரிஞ்சிருக்கும். If you new here, welcome to Open Talks. This channel is all about questioning patriarchy and liberating women. Kaattaaru and Dravidar Thalam demolish kitchen அப்படின்ற ஒரு கேம்பெயின் நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் டெமாலிஷ் கிச்சன்ல இருக்க அடுத்த கோரிக்கை. என்ன கோரிக்கை அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒர்க்கிங் விமென்ஸ் ஹாஸ்டல் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, வேலை பார்க்குற பெண்கள் வந்து தங்குறதுக்கான ஹாஸ்டல். ஸோ அது மாதிரி வந்து இந்த கல்யாணம் குடும்பம்ன்ற தொல்லையே எனக்கு வேணாங்க அப்படின்னு நினைக்கிற பெண்கள் வந்து வீட்டை விட்டு வந்து ஸ்டே பண்றதுக்கு வசதியா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் இது மாதிரி ஒரு ஹாஸ்டல் வந்து தமிழ்நாடு கவர்மெண்டே கிரியேட் பண்ணும் அப்படின்றது தான் அந்த கோரிக்கை. இது ஏன் தேவை அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்ல பார்க்க போறோம். பெரியார் இதை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம செகண்ட் செக்மெண்ட்ல பார்க்க போறோம். So without wasting time, let's get to the first segment. First செக்மெண்ட்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஹாஸ்டல்ஸ் ஏன் தேவைன்னு பார்க்க போறோம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ பெண்களுக்கு வந்து பொதுவாக பார்த்தோம்னா 1000 கண்டிஷனை போடுற ஃபர்ஸ்ட் பிளேஸ் வீடா தான் இருக்கும். 6 மணிக்கு மேல வெளியே போகக்கூடாது, பிடிச்ச ட்ரெஸ்ஸை போடக்கூடாது, எங்க போற எங்க வர்ற எல்லாத்தையுமே நம்ம வீட்டுல ரிப்போர்ட் பண்ணணும். இது மாதிரி வந்து வீடு தான் வந்து 1000 கண்டிஷனை வந்து பெண்களுக்கு போடும். பிடிச்ச ஒரு டிகிரியை படிக்க முடியாது, பிடிச்ச காலேஜ்ல போய் படிக்க முடியாது, அப்பா அம்மா சொல்ற எல்லாத்தையும் வந்து செய்யற ரோபோட்டா தான் வந்து பெண்கள் வாழ வேண்டியிருக்கு. சரி ஓகே, அப்பா அம்மா கூட இருக்கிறப்பதான் இப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, கல்யாணம்னு ஒண்ணு பண்ணி வச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணி போற வீட்டுல அங்க வந்து ஒரு டிஃப்ரெண்டான set of rules and regulations இருக்கும். ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷஸ் சமைச்சு கொடுக்கணும், அந்த வீட்டுல இருக்க எல்லா வேலையும் பொண்ணுங்க தான் பாத்துக்கணும், குழந்தை பெத்து வளர்க்குற ஒரு மிஷினாவும் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து வீட்டு வேலை அண்ட் பிள்ளை பெத்து வளர்க்குற மிஷினா தான் பெண்களை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குற வீட்டுல ட்ரீட் பண்றாங்க. ஸோ பிறந்த வீட்லயும் 1000 கண்டிஷன்ஸ் வந்து போடுறாங்க பெண்களுக்கு, கல்யாணம் பண்ணி போற இடத்துலயும் வந்து 1000 கண்டிஷன்ஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. அங்க ஒரு வீட்டு வேலைக்காரியாவே வந்து அப்பாயிண்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பெண்களோட மெஜாரிட்டி ஆஃப் the பெண்களோட லைஃப் இருக்கு. அப்படின்றதுனால பெரியார் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 1929ல வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. துன்பத்தில் துயரும் பெண்கள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்றதுதான் அந்த கட்டுரையோட தலைப்பு. அதுல பெரியார் என்ன சொல்லுவாரு அப்படின்னா வந்து பெண்களை வந்து மெஜாரிட்டி ஆஃப் the பெண்களை நம்ம ஊர்ல வந்து கற்பு அப்படின்ற பேர்ல அந்த கற்பை காப்பாத்தணுன்றதுக்காக வீட்டுல போட்டு அடைச்சு வைக்கிறாங்க. ஏன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே மாதிரியான கற்பு விதிகளும் ஒழுக்க விதிகளும் நம்ம நாட்டுல இல்ல. பெண்களுக்கு மட்டும்தான் கற்பு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு வச்சு அந்த கற்பை காப்பாத்துறதுக்காக வீட்டுக்குள்ள போட்டு அடைச்சிடுறாங்க. சரி, கல்யாணம் பண்ணி வைக்கிற வரைக்கும் பேரண்ட்ஸ் வந்து கற்பை காப்பாத்திக்கிட்டு வீட்டுக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிடுறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, வீட்டு வேலைக்காரியா தான் பெண்களை யூஸ் பண்றாங்க அப்படின்னு பெரியார் சொல்றாரு. பெரும்பாலான திருமணங்கள் வந்து பெண்களை வீட்டு வேலைக்காரியா தான் வந்து அப்பாயிண்ட் பண்ணுது. அந்த வீட்டுல இருக்க எல்லா வேலையும், சமையல் உள்ளிட்ட எல்லா வீட்டு வேலைகளையும் செய்யறதுக்கான ஒரு மிஷினாவும் தான் பொம்பளைங்களை வச்சிருக்காங்க. அதனால இந்த கஷ்டத்தெல்லாம் பெண்கள் அனுபவிக்காம பேசாம வீட்டை விட்டு வெளியேறுங்க வெளியேறி நீங்க படிச்ச படிப்புக்கு ஒரு வேலையை தேடிட்டு நீங்க பாட்டுக்கு சந்தோஷமா இருங்க அப்படின்ற மாதிரி பெரியார் வந்து கட்டுரை எழுதியிருக்காரு 1929ல. இப்ப வந்து சமீபமா 2023ல குளோபல் ஃபெமிசைட் ரிப்போர்ட் அப்படின்னு ஒண்ணு வந்து பப்ளிஷ் ஆச்சு. ஸோ அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வீடு தான் டேஞ்சரஸான பிளேஸ் பெண்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, வெளியே சமூகத்துல வெளியே போனா தானே பெண்களுக்கு இவ்வளவு பிரச்சனையும், வீட்டுக்குள்ள இருந்தா தானே சேஃப்டின்னு நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா இல்லைன்னு சொல்லுது அந்த ரிப்போர்ட். குளோபல் ஃபெமிசைட் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, வீடு தான் டேஞ்சரஸான இடம் பெண்கள் வாழ்றதுக்கு அப்படின்றத சொல்லுது. ஏன்னா வீட்டுக்குள்ள 1000 வயலன்ஸ் நடக்குது பெண்களுக்கு அப்படின்றத அந்த ஆய்வறிக்கையில கண்டுபிடிச்சிருக்காங்க. டொமஸ்டிக் வயலன்ஸ் நம்ம நாட்டுலதான் அதிகமா நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படின்றது வந்து வெறும் அடிக்கிறது, துன்புறுத்துறது மட்டும் இல்லாம டௌரி ரிலேட்டடான வயலன்சஸ், இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம் தினம் தினம். அப்ப வீடு வந்து இவ்வளவு கொடூரமான இடமா பெண்களுக்கு இருக்கு. பிறந்த வீட்லயும் 1000 கண்டிஷன்ஸ், தனக்கு பிடிச்ச மாதிரி தன்னோட ஆசைக்கேற்ப சுதந்திரமா வந்து ஒரு பொண்ணால வாழ முடியல வீட்டுக்குள்ள. சரி, பிறந்த வீடுதான் இப்படி இருக்கு கருமம் அப்படி கல்யாணம் பண்ணிட்டு போவோம், அதுக்கப்புறமா நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சா கல்யாணமும் நிம்மதியா இல்ல ஒரு பொண்ணுக்கு. கல்யாணம் வந்து ஒரு பொண்ணோட உழைப்பை வந்து பயங்கரமா வந்து உரியக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷனா இருக்கு. பிள்ளைய பெத்து போட்டு வளர்க்கணும், சமைச்சு போடணும், அந்த வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இதையும் தாண்டி வேலைக்கு போற பெண்கள் கஷ்டப்படுறாங்க. வேலைக்கும் போய் டபுள் பேர்டனை சுமக்குறாங்க. இப்ப படிச்ச பெண்கள் எல்லாரும் வந்து இல்ல இந்த கல்யாணம்ன்றது வந்து நம்மளை வந்து துன்புறுத்துற ஒரு இன்ஸ்டிடியூஷனா இருக்கு அப்படின்றத நல்லாவே ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால இந்த குடும்பம் கல்யாணம் எல்லாம் வேணாம்ப்பா, இது எல்லாமே எனக்கு அகேன்ஸ்டா இருக்க இன்ஸ்டிடியூஷன்ஸ், என்னோட சுதந்திரத்துக்கும் ஆசைக்கும் இது ரெண்டுமே எனக்கு செட் ஆகாதுன்றத நல்லா எனக்கு புரியுது அப்படின்னு புரிஞ்சுக்கிற பொண்ணுங்க இதை விட்டு வெளியே வரணும்னு நினைச்சா எங்க போய் வாழுவாங்க? சென்னை மாதிரி பெரிய சிட்டிஸ்ல இப்போ ஒரு பொண்ணு வந்து நான் வேலை பாக்குறேங்க, ஒரு நல்ல ஒரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்றேன், எனக்கு ஒரு வீடு கொடுங்க அப்படின்னு ஒரு தனியா வாழ்ற இண்டிபெண்டா தனித்து வாழக்கூடிய பெண் வந்து கல்யாணம் அப்பா அம்மா யாரும் இல்லாம ஒரு பொண்ணு மட்டும் தங்குறதுக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு சென்னையில தேடினா சென்னை மாதிரியான சிட்டிஸ்ல 1000 கேள்வி வரும். நீ மட்டும் தங்க போறியாமா, எதுக்குமா, என்னாச்சு அப்படி இப்படின்னு கேட்பாங்க. பட் அதையும் தாண்டி நிறைய பேர் கொடுக்குறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் ரெண்ட்டுக்கு ஒரு வீடு தேடுறதே ஒரு பெரிய ப்ராசஸா தான் இருக்கும் தனியா வாழ்ற பெண்களுக்கு. அப்ப வீடு தேடுறது சென்னை மாதிரியான சிட்டிஸ்லயே பெரிய ப்ராசஸா இருக்குன்னா நம்ம மற்ற சிட்டிஸை பத்தி எல்லாம் சொல்லவே தேவையில்லை, கிராமப்புறங்கள்ல இன்னும் ஒஸ்டா தான் இருக்கும். அதனாலதான் கவர்மெண்டே ஒரு ஹாஸ்டல் நடத்துனா இந்த கல்யாணம் குடும்பம்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு நினைச்சு வாழக்கூடிய இண்டிபெண்டா வாழக்கூடிய பெண்களுக்கு வசதியா இருக்குன்றதுனாலதான் நம்ம கவர்மெண்டே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒரு ஹாஸ்டல் மாதிரியான செட்டப்பை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றத கோரிக்கையா கேட்கிறோம். அப்ப பெண்கள் விடுதலை அடைஞ்சு சுதந்திரமா வாழணும், இண்டிபெண்டா வாழணும் அப்படின்னா வீட்டை விட்டு வெளியே வர வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி வீடு, குடும்பம், கல்யாணம் எல்லாமே பெண்களை வந்து சுதந்திரமா இருக்க விடாத, தன்னோட ஆசைக்கேற்ப வாழ விடாத அக்கிரமம் நிறைஞ்ச இன்ஸ்டிடியூஷனா தான் இருக்குன்றதுனால கவர்மெண்ட்டே வந்து வீட்டை விட்டு வெளியே வர்ற பெண்களுக்கு தங்குறதுக்கு ஒரு ஹாஸ்டல் மாதிரியான செட்டப்பை ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் கிரியேட் பண்ணி கொடுத்தாங்கன்னா பெட்டரா இருக்கும் அப்படின்றதுனால பெண் விடுதலையில இது ஒரு முக்கியமான மைல்ஸ்டோனா இருக்குன்றதுனாலதான் நம்ம கவர்மெண்ட்டை இன்சிஸ்ட் பண்றோம். இப்ப பெரியார் இதை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம செகண்ட் செக்மெண்ட்ல பார்க்கலாம். வீட்டை விட்டு வெளியே வர்றதை பத்தி நான் சொன்ன மாதிரி 1929ல ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. துன்பத்தில் துயரும் பெண்கள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும்ன்றதான் கட்டுரையோட தலைப்பே. வீடு அப்படின்றதும் கல்யாணம்ன்றதும் வந்து பெண்களுக்கு பெண் சுதந்திரத்துக்கும் பெண் விடுதலைக்கும் எதிரான நிறுவனங்களா இருக்குன்றத பெரியார் சொல்லியிருக்காரு. பல இடங்கள்ல பேசியிருக்காரு அதை பத்தி. 1935ல பெண்கள் நிலையம் அப்படின்னே ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. பெண்கள் நிலையம்னு ஒண்ணு அமைச்சு பெண்களை வந்து எம்பவர் பண்றதுக்கு நம்ம பயிற்சி கொடுக்கணும், எம்பவர்மெண்ட் வந்து விமனுக்கு வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பெண்கள் நிலையம் ஒண்ணு அமைக்கணும். நம்ம பண்ணாதான் உண்டு, சுயமரியாதை இயக்கத்தவர்கள் பண்ணாதான் உண்டு, வேற யாரும் இதை பத்தி எல்லாம் யோசிக்க மாட்டாங்க, அதனால நம்ம தான் வந்து இதை பண்ணணும் அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்காரு. இன்னொரு ஒரு விஷயமும் என்ன சொல்றாரு அப்படின்னா, பெண்களே வந்து இதை யாராவது இன்சார்ஜ் எடுத்துக்கிட்டா இன்னும் பெட்டரா இருக்கும், எடுத்துக்கிட்டாங்கன்னா இதை வந்து நம்ம செயல்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி பெரியார் வந்து யோசிச்சிருக்காரு. பெண்கள் நிலையம்னு ஒண்ணு அமைக்கணும்னு 1929ல ஒரு சங்கம் எங்க வீட்டுல வச்சிருந்தேன், அதுல வந்து பெண்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரியும் எழுதியிருக்காரு ஒரு கட்டுரையில. சோ பெரியார் வந்து இதுக்கான எஃபர்ட்டை வந்து எடுத்திருக்காரு. 1933ல நடந்த தஞ்சை சுயமரியாதை மாநாட்டுல சின்னராயம்மாள் அப்படின்ற ஒருத்தவங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க பெரியாருக்கு அந்த சுயமரியாதை மாநாட்டுல. அது என்ன அப்படின்னா, மூணாவது ஒய்ஃபா ஒரு வயசானவருக்கு வந்து அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணி வைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அப்ப 22 வயசு தான். மூணாவது ஒய்ஃபா ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி, ஒரு வயசானவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ட்ரை பண்ணப்ப அவங்களுக்கு அந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லாம பெரியார்கிட்ட வந்து நீங்க தான், உங்க இயக்கம் தான் என்னை வந்து சேவ் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையும் வச்சிருந்திருக்காங்க. பெரியார் நடத்தின ஒரு சத்திரத்துல அவங்க வந்து வாழ்ந்தாங்க அப்படின்ற மாதிரியான நோட்ஸும் SV Rajadurai வா கீதா எழுதின சுயமரியாதை சமதர்மம் அப்படின்ற புத்தகத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. சோ இந்த மாதிரிலாம் பெண்கள் இப்பெல்லாம் வந்து வீடு, பெற்றோர்கள் இல்ல திருமணம் இது மூலமாலாம் அவஸ்தைப்பட்டாங்களோ அப்பெல்லாம் வந்து அதுல இருந்து சேஃப்கார்ட் பண்றதுக்கு பெண்கள் நிலையம்னு ஒண்ணு வேணும்ன்றதையும் சுயமரியாதை மாநாட்டுல இந்த மாதிரி பெண்கள் வந்து பல கோரிக்கைகளை வைக்கக்கூடிய இடமாவும் பல எஃபர்ட்ஸை வந்து பெரியார் வந்து எடுத்திருக்காரு அப்படின்றதான் நம்ம இதெல்லாம் ரீட் பண்றப்ப தெரியுது. சோ பெரியாரோட கண்டினியூட்டியா பெரியாரிய அமைப்பான திராவிடர் தளமும் கல்யாணம் குடும்பம் எல்லாம் வேணாம்னு நினைக்கிற பெண்களுக்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் கவர்மெண்டே ஹாஸ்டல்ஸ் வந்து ஏற்படுத்தி விமனை வந்து எம்பவர் பண்ணணும், இண்டிபெண்டா வாழ்றதுக்கான வழியை அமைச்சு கொடுக்கணும்ன்றத நம்ம கவர்மெண்ட்டை கேட்கிறோம். டிஎம்கே கவர்மெண்ட் வந்து எப்பயுமே வந்து பெண்கள் விஷயத்துல வந்து பெண்கள் முன்னேற்றத்துல வந்து அக்கறை எடுத்துக்கக்கூடிய ஒரு government. Tamil Nadu working women's hostel corporation limited அப்படின்னு ஒண்ணு வந்து ஏற்படுத்தி அங்க வந்து ஃப்ரீ வைஃபை இருக்கு, பார்க்கிங் வசதி, டிவி எல்லாத்தோடையும் வந்து ரொம்ப மினிமலான ஒரு ஃபீஸோட உணவும் வந்து உள்ளே இருக்கு. ஸோ ஒரு ஹாஸ்டல் செட்டப்பை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் 9 டிஸ்ட்ரிக்ட்ல வந்து கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்ப பிப்ரவரியில 70 கோடி ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க.
தோழி தங்கும் விடுதிகள்னு சொல்லி இன்னும் வந்து எக்ஸ்ட்ராவா ஒரு சில ஹாஸ்டல்ஸ் தோழி தங்கும் விடுதிகள் அப்படின்ற பேர்ல வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்பயுமே வந்து பெண்கள் முன்னேற்றத்துல வந்து அக்கறை எடுத்துக்கூடிய டிஎம்கே கவர்மெண்ட் இந்த மாதிரி வந்து தோழி தங்கும் விடுதிகளையும் Tamil Nadu working women's hostel corporation limited அப்படின்ற ஒன்னையும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க ஆல்ரெடி ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸ்ல. நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும், தமிழ்நாட்டுல இருக்க எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் இந்த மாதிரி ஒரு ஹாஸ்டலை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணா, இந்த வீடு, கல்யாணம், பேரண்ட்ஸ் எதுவுமே எனக்கு வேணாம்ப்பா, அந்த குடும்பம் கல்யாணமே வேணாம் அப்படின்னு நினைக்கிற பெண்கள், நான் பாட்டு வேலைக்கு போய் நான் பாட்டு சந்தோஷமா சுதந்திரமா வாழ்ந்துட்டு போறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதிரி ஹாஸ்டல்ஸ் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் இருக்க வேண்டியது அவசியம். அப்படின்றதுனாலதான் நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்கிறோம். So that's it for today's video. அடுத்த வீடியோ Demolish கிச்சன்ல இருக்க அடுத்த கோரிக்கையை பத்தி பார்க்க போறோம். Until then, it's Yazh signing off. See you in the next video.